இன்றைக்கு பேச வேண்டிய அவசியமான த தலைப்பு தமிழ் செல்வி மேடம் அவர்கள் ரொம்ப அருமையாக ஒரு விஷயம் சொன்னாங்க அறுபத்தி மூணு சதவீத ஆண்கள் வந்து தூக்கத்தை தொலைத்து விட்டார்கள் சத்தியமாக அது உண்மைதான் அந்த அறுபத்தி மூணு சதவீதம் பேர் தான் கல்யாணம் பண்ணிருக்கியா மிச்சம் பேர் கல்யாணம் பண்ணலை கல்யாணம் பண்ணவே தூக்கத்தை தொலைச்சிட்டான் கல்யாணம் பண்ணவே பண்ணாதவே நிம்மதியாக தூங்குறியா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு கோயிலுக்கு போங்க யார் கடல் ஆளியாகிறதுக்கு காரணம் தெரியும் பெண்களுக்கு என்னென்ன வச்சுருக்காங்க ஒரு கோயில் கடையில் கரண்டி கொலுசு வளையல் தோடு மூக்கத்தி தமரா செட்டு எல்லாம் வச்சுருக்கான் யாருக்கு பெண்களுக்கு ஆண்களுக்கு என்ன வச்சுருக்கான் திருவோடு ருத்ராட்ச கொட்டை காவித்துண்டு இப்போ புரியுதா நான் சொல்கிறேங்க எங்கள் வீட்டில் எல்லாம்ங்க பீரோலில் சேலையை அடுக்கி வச்சு அடுக்கி வச்சு கட்டுறதில்ல அதுக்கு அந்த உருண்டை வாங்கி போட்டு அந்த உருண்டை வாங்கி போட்டு எங்கள் குடும்பம் அந்த உருண்டுருச்சு எங்களா இவங்க எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா நான் சொல்றேன் எப்படிச்சா உண்மையிலேயே நீங்கள்லாம் இந்த உலகத்தில் இருக்கீங்களா இல்லையானே எனக்கு தெரியலை சார் நம்மளுக்கு என்ன சார் செலவு நூறுரூவா சட்டை நூற்றம்பது ரூபா வேட்டி இருபத்தொம்போது ரூபாயில ஆம்பளை பினிஷ் ஆகிட்டேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகட்டும் நல்லதுக்கு போகட்டும் கெட்டதுக்கு போகட்டும் நான் இன்றைக்கி சொல்கிறேன் பெண்களுக்கு பட்டு புடவ பத்தாயிரம் ரூபா குறைஞ்சது ஏ ஒரு லட்சத்துக்கெலாம் இருக்கியா இல்லை நான் குறைஞ்சதுன்னு சொல்கிறேன் ஆ குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவ அதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்க அதுக்கு என்னமோ ஆரி ஒர்க்குன்றேன் ஆரி ஒர்க்கு என்னது அதுக்கு பேர் ஆரி ஒர்க்கு ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸ் தைச்சா ஐயாயிரம் ரூபா இது போட்டுக்கிற கட்டிக்கிற துணி இதுக்கு மேலே நெக்லஸ்ஸு தங்க வளையல் தோடு இதெல்லாம் தான் இவங்க போவாங்க இல்லைன்னா மானம் டொம்முடு விழுந்துடும் நான் சொல்கிறேங்க எங்கள் வீட்டில் நாங்கள் வகுத்தறிச்சல் இல்லாமல் சொல்கிறேன் டேபிள் டாப்பு நாங்க பெரிய நாங்க என்னமோ அஞ்சு கிரைண்டர் இருக்குது ஆனால் ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் ஊற வச்சு மாவு ஆட்ட மாட்டேன்ட்டாங்க கடையில் தான் மாவு வாங்குகிறோம்

இன்றைக்கி நானு வேலை என் பொண்டாட்டி வேலை பார்க்குறான் ஒத்த பயல படிக்க வைக்க முடியல அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தெரு தெருவா கடை வாங்குறோம் அதுக்கு என்ன பிச்சை எடுக்கிறேன் நான் வித்தியாசமா பிச்சை எடுப்பேன் வெள்ளிக்கிழமைனா மீனாட்சி அம்மன் கோயில் ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சு என்ன சொல்றீங்க பையல நான் வந்து சோழிங்கர் சனிக்கிழமை இன்னைக்கு சோழிங்கர் ஏன்னா நான் உண்மையை சொல்றேங்க என்னைக்கு பெண்கள் படிச்சு வேலைக்கு போனீங்களோ அன்னைக்கு தாங்க பிரைவேட் ஸ்கூலே வந்துச்சு அருமையா தமிழ்நாட்டில் ஏன் பிள்ளை இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும் என் பிள்ளை ஐசிசி பஸ்ஸா படிக்கணும் நீ ஏன் மூணாவது பையலு நீ சொல்லி கொடுத்துருவியா முத அது ஸ்கூலுக்கு அனுப்புனா ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கே நம்ம உயிரை வாங்குறாங்க ப்ராஜெக்டை பண்ணு மூணு வயசு பிள்ளைக்கு ப்ராஜெக்டை பண்ணுனா எப்படி ப்ராஜெக்டை பண்ணு அது ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கே நான் வட்டிக்கு வாங்குறேன் அஞ்சு வட்டிக்கு சாட்டை வாங்க சொல்றாங்க மீன் தொட்டியை தூக்கிட்டு வர சொல்றாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறனா இல்ல ஸ்கூல்ல டீச்சர் சொல்லி தர வேலை பாக்குறாங்களா இல்ல ப்ராஜெக்ட் வேலை பாக்குறாங்களானே தெரியல எப்ப பாரு ப்ராஜெக்ட் பண்ணு நான் சொல்றேன் நான்லாம் நடந்து ஸ்கூலுக்கு போனேன் இப்ப பேன் பீஸே மாசம் மூவாயிரம் ரூபாய் தர்றேன் வேன் பீஸ் மூவாயிரம் ரூபாய் தர பத்து பீஸ் இதுக்கு யாரு காரணம் சத்தியமா சொல்றேன் சார் என் மனச்சாட்சியை தொட்டு நான் மட்டும் இல்ல மக்கள் தொலைக்காட்சி மூலமா சொல்றேன் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு ஆணும் நினைக்கிறான் என் பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா நல்லா படிப்பான்னு ஒவ்வொரு ஆணும் நினைக்கிறான் ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி கிடையாது என் மையம் இங்கே படிக்க கூடாது என் கௌரவம் என்ன ஆகுறது என் கௌரவம் பெரிய ராஜராஜ சோழன் வீட்டில் பிறந்த நான் கேட்குறேன் சார் தப்பாக நினைக்காங்க இன்னைக்கு ஆஸ்பத்திரியும் பெரிய பெரிய பிரைவேட் ஸ்கூல் வந்ததுக்கு காரணமே பெண்களுடைய பேராசை தான் நாங்கள் மாதம் மாதம் ஃபீஸ் கட்டுறதுக்கே நாங்கள் பர்சனல் லோன் போட வேண்டியிருக்குங்க பர்சனல் லோன் போட வேண்டியிருக்கு இருக்குது அதில் இன்னொன்று சொந்த வீடு கட்டுறது எனக்கெல்லாம் ஆசையே இல்லை